அப்படின்னா புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய்ன்னு இவர் சொன்னாரு. ஆனா அவன் சாகலையே, அவன் உயிரோட காப்பாத்திட்டாரே. அப்ப எப்படி இவரை நம்ப முடியும்? இவர் சொன்ன வார்த்தையை அவர் அன்னைக்கு நிறைவேற்றி இருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்? ஆதாம கொண்டு இருக்கணும். கொண்டிருந்தா இவர் சொன்ன விஷயம் கர்த்தர் இவர் மாறாதவர், இவரை நம்பலாம். ஆனா அவர் தான் அன்னைக்கு தான் அவனை உயிரோட காப்பாற்றி அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு போட்டு, அவனுக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணி எல்லாம் அனுப்பி வச்சாரு. அப்ப நான் அவன் சாகலையே, அப்ப அவன் செத்து இருக்கணும் இல்லையா? அப்பதானே இவர் நம்ம கடவுள் கடவுள் கரெக்டுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சிலர் ஆர்கியூ பண்ணுவாங்க. நல்லா கவனிக்கணும். அன்றைக்கு அவனுக்குள்ள மரணம் என்றது ஒன்று வந்தது. என்ன மரணம்? தேவனோடு கூட இருக்கிற உறவு என்கிற ஆவிக்குரிய விதத்தில் இருந்த உறவு முறிந்தது. அன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியில் மறிச்சிட்டான். ஆனால் சரீரப்பிரகாரமான மரணம் வர்ற வரைக்குமே தேவன் பேரிலே ஒரு அசையாத, ஒரு நீக்கப்படாத ஒரு அவப்பெயர் அல்லது ஒரு களங்கம் தேவன் மேல இருந்தது. ஏன்னா அவன் உயிரோட காப்பாத்திட்டார், சொன்ன வார்த்தையை காப்பாற்றாம போயிட்டார். நான் கர்த்தர், நான் மாறாதவன் சொல்றவன் அன்னைக்கு மாறிட்டார். ஆனா அந்த மாறின அந்த விஷயத்தை நிறைவேற்றுற வரைக்கும், அதனால தான் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பெரிய கோபம். மக்கள் மனுஷன் பாவத்தை கண்டு அவளை வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மனிதன் தேவனோடு உறவாடும்படி உண்டாக்கப்பட்டவன். ஆனால் மனிதன் பாவத்தின் நிமித்தமாய் தேவனை விட்டு தூரமா போயிட்டான். அந்த தூரமா போன மனிதனை எப்படி வந்து செய்கிறார்னா, இவனை உயிரோட காப்பாத்தின அந்த தப்ப தப்ப நான் தான் சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும்னா, அவரே மனிதனாக இறங்கி வருகிறார்.
Amen.
அவரே மனிதனுடைய ஸ்தானத்தை எடுக்கிறார். ஆதாம் முந்தின ஆதாமுடைய பாவத்தை பிந்தின ஆதாமாகிய இயேசு சேர்த்து சுமக்கிறார். பிறக்க போகிற மனுக்குலத்தின் பாவத்தையும் சேர்த்து சுமக்கிறார். தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பை சிலுவையிலே ஏற்கிறார். தேவனுடைய மரணத்தை, தேவனுடைய தண்டனையை ஏற்று மனுக்குலம் எல்லாருக்காகவும் பாவ நிவர்த்திக்காக இயேசு சிலுவையிலே கிருபாதார பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டார். சிலுவையிலே இயேசு மனுக்குலத்தின் பிரதிநிதியாக மரித்தார். அதனால்தான் அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த போது என்ன நடந்ததுன்னு சொன்னா, அது வரைக்கும் அவர் மரித்து உயிரோடு எழுந்த போது இதுவரைக்கும் தேவன் பேரில் இருந்த அந்த களங்கம், என்ன களங்கம்? ஆதியில சொன்னாரு, இது புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயினார். ஆனால் நான் சாகடிக்கலை, அவன் உயிரோட காப்பாத்தினாரு. அந்த காப்பாத்தின களங்கம் அவர் மேல் இருந்தது இல்லையா? ஆனால் தேவன் பாரபட்சம் இல்லாதவர், பாவத்தை பார்க்கிறவர் அல்ல, அதை பாவத்தை தண்டியாமல் விடமாட்டார் என்பதற்கு இதுதான் அடையாளம்னா, அவர் இயேசுவின் மேல் செலுத்தின அந்த மா தண்டனை.
Amen.
அப்படின்னா கர்த்தர் மாறாதவர் என்ன அர்த்தம்னா, இயேசு மேல அந்த பாவத்தை வச்சு தீர்க்கிற வரைக்குமே அவர் பேர் இருந்த களங்கம் தீர்க்கப்படவில்லை. இயேசு தம்முடைய ரத்தத்தை கொண்டு போய் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை கொண்டு போய் செலுத்தின போது பாவ நிவர்த்தி பூமிக்கு மட்டும் உண்டாகல, பரலோக தேவனிடத்திலும் உண்டானது.
Amen.